தான் மூட்டைசாமி. மூட்டைசாமி ஒரு காவல் தெய்வம்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். என்னை விட அதிகமாக பங்காரு அடிகளாரை பற்றி தெரிந்தவர் ஒருத்தரும் இல்லை, புரியுதா? ஆனால் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு ஒரு ஒருத்தர் பெரிய ஆள் ஆயிட்டாருன்னா அவர் கூட நம்மளை சம்மந்தப்படுத்தி பேசுறதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி தானே சாமி. அவர் சின்ன ஆளாக இருக்கும்போது நம்ம அவர் என் கூட வந்திருக்காரு, நான் காஷ்மீரில் பார்த்துருக்கேன், இப்படிலாம் சொல்கிற ஒரு வழக்கம் அப்படித்தான் வர்றா. அது ஒரு தனி சப்ஜெக்ட் இருந்தாலும் சுவாமிகள் வந்ததை நான் சொல்லிடுறேன். அப்போ வந்து இந்த அந்த மூலையில் ஒரு படம் இருக்குது, bangaruadigalar படம். அந்த படம் தான் வீட்டுக்கு முன்னாடி ஒரு அறை இருக்குது, அதில் மாட்டி வச்சுருந்தோம். சுவாமி ஒரு நாள் வந்தார். வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளே போ, அந்த கதவை சாத்துன்ட்டார். முன்னாடி உட்காந்துட்டார். அந்த படத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு சொல்கிறாரு, இந்த படம் இருக்குல்ல சாமி, இதுலேருந்து தான் எனக்கு சக்தி வருது. சாமி சொல்கிறார் சக்தி. அப்போ ஒரு சித்தன்ட்டேருந்து இன்னொரு சித்தனுக்கு சக்தியும் வரும். இவர் சொல்கிறார், ஒரு வரலாற்றை சொல்கிறார். கபாடபுரத்தில் இவர் என்ன மரமாக படைச்சிட்டார். ஒரு சித்தன் இன்னொரு சித்தனை மரமாக மாத்துறார். இதெல்லாம் என்ன இந்த இந்த வரலாறு புரிஞ்சிக்க முடியாது. அவர் சொல்ற சாமி சொல்றது மரமாக படைச்சிட்டார், கரடியா மிருகமா படைச்சிட்டார். இவரை பார்த்து நான் ஆயிரத்தி எட்டு வருஷமாச்சு, மறுபடியும் இவரை பார்க்கணும்னு வந்திருக்கிறேன். இந்த படம் பேசும் சாமி, நீ அமைதியாக உட்காந்தீங்கன்னா உங்ககிட்ட இது பேசும் அப்படின்லாம் சொல்கிறாரு. அப்போ நான் புரிந்து கொண்டேன் என்னன்னா, சித்தர்களுக்குள்ள இது ஒரு பரிபாஷை. அதனால் அவர்களுக்குள்ளே ஒரு நல்ல புரிதல் இருந்திருக்கு. அவர் த இவரை சீடனாகவும், இவர் அவரை குருநாதராகவும், அவர் இவரை குருநாதராக சீட, இப்படி உள்ள பரிபக்குவங்கள்லாம் அதில் ரொம்ப நிகழ்ந்திருக்கு. அதை புரிஞ்சுக்கிறது கஷ்டம்.